நேர்கள் அனைவருக்கும் கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. கார்த்திகை தீபம் இன்றைய எபிசோடில் ரம்யா தனது கேபினில் இருந்து தீபாவை கூப்பிட்டு அவன் தன்னுடைய காதலன் என்று கார்த்திக்கை கைகாட்ட தீபா பார்க்கும்போது கார்த்திக் அங்கே இல்லாமல் இருக்க அங்கே யாரையும் காணோமே என்று சொல்ல, இப்போதானே இருந்தாரு, எங்கேயாவது வெளியில் போய் இருப்பார் என்று சொல்ல தீபா சரி விடு ரம்யா, இன்னொரு நாள் பார்க்கலாம் என்று சொல்லிவிடுகிறாள். இதே நேரத்தில் செக்யூரிட்டிக்கு காசு கொடுத்து உள்ளே வந்திருந்த ஐஸ்வர்யா இங்கு நடப்பதை பார்த்து ரம்யா காதலிப்பது கார்த்திக்கைத்தான் என்பதை புரிந்து கொள்கிறாள். உடனே ஆனந்துக்கு ரம்யாவின் போட்டோவை அனுப்பி இவதான் ரம்யா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்கிறாள். ஓ, கதை இப்படி போகுதா, என்னையா வீட்டை விட்டு அனுப்புன உன்னையும் இந்த ரம்யாவையும் வெச்சே வீட்டை விட்டு அனுப்புறேன் பாரு என்று சவால் விட்டுவிட்டு ரியாவை சந்தித்து விஷயத்தை சொல்கிறாள் ஐஸ்வர்யா. அடுத்ததாக ரம்யா ஒரு டெண்டருக்காக பிஏவை கூப்பிட்டு ஒரு தொகையை சொல்லி அதை வைத்து கொட்டேஷன் ரெடி பண்ண சொல்கிறாள். அதை பிஏ ஆனந்துக்கு போன் போட்டு இவ்வளவு அமௌண்ட்டுக்கு கொட்டேஷன் கொடுத்து இருக்காங்க, நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து பண்ணுங்க, எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துடுங்க என்று சொல்கிறான். அதைத் தொடர்ந்து ரம்யா அவசர அவசரமாக கார்த்திக்கை கூப்பிட்டு கொண்டு டெண்டருக்கு கிளம்ப கார் ஸ்டார்ட் ஆகாத நிலையில் கார்த்திக் பைக்கில் போலாமா என்று கேட்டு இருவரும் பைக்கில் கிளம்பி செல்கின்றனர். இதை பார்த்த பெண் ஒருவர் தீபாவுக்கு போன் போட்டு கார்த்திக் ஒரு பெண்ணோடு செல்வதாக சொல்கிறாள். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய கார்த்திகை தீபம் சீரியலை அறிந்து கொள்ளுங்கள். ஒரே அமுக்குத்தான் சரிந்து விழுந்த அம்பிகா அபிராமிக்கு அந்த பிரச்சினையாம். கார்த்திகை தீபம் அப்டேட். அபிராமிக்கு வந்த ஆபத்து, தாலியை கைப்பற்ற போராடும் கார்த்திக். கார்த்திகை தீபம் அப்டேட். தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் தினமும் இரவு ஒன்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் கார்த்திகை தீபம். இந்த சீரியலின் நேற்றைய எபிசோடில் அம்பிகாவுக்கு இங்கிருக்கும் தீபா ரியாதான் என்ற உண்மை தெரிய வந்தது. இதையடுத்து ரியா மற்றும் ரம்யா இருவரும் சேர்ந்து அவரை ரூமுக்குள் அடைத்து வைத்த நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். தீபா ரவுடிகளின் பிடியில் இருந்து தப்பித்து ஆட்டோவில் வந்து கொண்டிருந்தாள். இதற்கிடையே இங்கே கார்த்திக்கு ஒரு போன் கால் வருகிறது. அதில் அபிராமிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கும் டாக்டர் பிரியா போன் செய்து சில தினங்களுக்கு முன்னர் அபிராமி தன்னை பார்க்க வந்ததாக சொல்கிறார். மேலும் அவருக்கு உடம்பு சரியில்லை, கல்யாணம் முடிந்ததும் அவங்களை ஹாஸ்பிட்டல் அழைத்து வர சொல்லி போனை வைக்கிறார். ரியா மீண்டும் தீபா மாஸ்க் அணிந்து ரெடியாக இருக்க அனைவரும் அவளை மணமேடைக்கு அழைத்து வந்து உட்கார வைக்கின்றனர். இதற்கிடையே தீபா வந்து கொண்டிருந்த ஆட்டோ ரிப்பேர் ஆகி பாதியில் நின்றுவிட்டது. மற்றொரு டாக்டர் சொன்னதில் அதிர்ச்சி அடைந்த கார்த்திக் டாக்டரை நேரில் சந்தித்து பேசிவிடலாம் என்று கிளம்பி பிரியா வீட்டுக்கு வந்துவிட்டான். பிரியா அபிராமி அம்பிகாவுடன் தன்னை சந்திக்க வந்திருந்ததாக சொன்னாள். மேலும் அவங்களை ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டாக சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க உன் கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. கல்யாணம் முடிந்ததும் கூட்டிட்டு வந்துடுங்க, ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்து விடலாம் என சொல்ல கார்த்திக் மீண்டும் மண்டபத்துக்கு கிளம்பி வருகிறான். இதற்கிடையே தீபா வந்த ஆட்டோவும் சரியாகிவிட அவள் மீண்டும் மண்டபத்துக்கு கிளம்பி வருகிறாள். இன்னொரு பக்கம் கார்த்திக் மீண்டும் மண்டபத்துக்கு காரில் வந்து கொண்டிருந்த போது ஒரு பெண்ணிடம் ஒருவன் தாலியை பறித்து கொண்டு ஓட கார்த்திக் அவனை துரத்திச் செல்கிறான். அங்கே மண்டபத்தின் கடைசி நிமிடத்தில் கார்த்திக் எங்கே போனான் என்று டென்ஷன் ஆகின்றனர். அருண் ஆனந்த் போன் செய்ய கார்த்திக் போன் காரில் இருப்பதால் போனை அவனால் எடுக்க முடியவில்லை. இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய கார்த்திகை தீபம் சீரியலை அறிந்து கொள்ளுங்கள். இவ்வாறாக கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.